வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, மத்திய உள்துறை அமைச்சர் amitsha அவர்கள் மதுரை வருகை தந்திருக்காருல. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நேற்றே வருகை தந்துட்டாரு. இன்னைக்கு மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் வழிபாடு செய்கிறாரு, தரிசனம் மேற்கொள்கிறார். அடுத்து பாஜக நிர்வாகிகள் கூட்டம் ஈவினிங் போல வந்து நடக்குது, அதில் வந்து கலந்துக்கிறாரு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா மதுரை விமான நிலையத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் amitsha அவர்களை தமிழக பாஜகவுடைய முக்கிய நிர்வாகிகள் welcome பண்ணியிருக்காங்க. பாஜகவுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் welcome பண்ணியிருக்காரு. பாஜகவுடைய முன்னாள் அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள், முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள், இவங்கெல்லாம் நேரடியாக வந்து welcome பண்ணியிருக்காங்க. அதிமுக தரப்புக்கிட்ட இருந்து RB Udhayakumar மற்றும் செல்லூர் ராஜு அவர்கள் amitsha அவர்களுக்கு வரவேற்பு கொடுத்திருக்காங்க. இதை நம்ம பார்க்குறோம். அண்ணாமலை கலந்துக்கல அப்படிங்கிற இந்த கேள்வி சமூக வலைதளத்தில் பெரிய டிபேட்டாக மாறி இருக்கு. amitsha அவர்களை welcome பண்ண அண்ணாமலை வரல, ஏன் ரிசீவ் பண்ண வரல? மதுரையில் amitsha இருக்கும்போது அண்ணாமலை கோயம்புத்தூர்ல இருந்திருக்காரு. மாநில தலைவர் பொறுப்புல இருந்து அண்ணாமலையை மாத்திட்டாங்களே, அதுல காண்டு அண்ணாமலைக்கு, அதனாலதான் amitsha வை welcome பண்ண வரல அப்படின்னு திமுக அதிமுகவை சேர்ந்தவர்கள் இந்த பொய்யான செய்திகளை பரப்பி விட்டு இருக்காங்க நேத்துல இருந்து. இன்னைக்கு காலையில அண்ணாமலை அவர்கள் மதுரையில amitsha வை நேரடியாக சந்திச்சிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இது தெரியாம amitsha மேல அண்ணாமலைக்கு கோபம் அப்படின்னு வாய்க்கு வந்ததை அடிச்சு விட்டு இருக்காங்க திமுக மற்றும் அதிமுகவை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கதுங்க. இப்போ மதுரைக்கு amitsha வந்திருக்கக்கூடிய இந்த நேரத்துல ஆடிட்டர் குருமூர்த்தி இருக்கார்ல, அவர் இரண்டாவது முறையாக ராமதாஸ் அவர்கள் சந்திச்சிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. 2-3 நாளைக்கு முன்பாக மருத்துவர் ராமதாஸ் அவர்களை தைலாபுரத்துல ஆடிட்டர் குருமூர்த்தி சந்திச்சு பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தாரு. இப்போ amitsha மதுரைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த நேரத்துல சென்னையில ஆடிட்டர் குருமூர்த்தி ராமதாஸ் அவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? வெளியான வீடியோ அப்படிங்கிறது செகண்ட் டாபிக். நாமக்கல்ல சில அரசு நிகழ்ச்சியில கலந்து கொள்வதற்காக மாசு அவர்கள், மா சுப்பிரமணியன் அவர்கள் நாமக்கல் போயிருந்தாரு. காலையில் அவர் வாக்கிங் போகும்போது பரமத்தியில பார்த்தீங்கன்னா லாரி முகப்பு பாகங்கள் விற்பனை செய்யக்கூடிய பகுதியில் பெரிய தீ விபத்து ஏற்பட்டிருக்கு. உடனே மா சுப்பிரமணியன் அவர்கள் தீயணைப்பு வீரர்கள் இருக்காங்களே அவங்கள கான்டாக்ட் பண்ணி தொடர்பு கொண்டு அவங்கள வர வச்சு அந்த தீயை அணைக்க வச்சிருக்காரு. அப்ப நெருப்புக்கு முன்னாடி மாசு அவர்கள் நடந்து வரக்கூடிய வீடியோவை அவரே வெளியிட்டிருக்காரு. ஆனா பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, வீடியோலாம் மாசா தான் இருக்கானே, ஆனா அந்த வீடியோவை வெளியிடுவதற்கு முன்பாக அந்த வீடியோல ஒரு சில ஆடியோக்களை வந்து கவனிக்க முடியுது. போட்டோ எடு போட்டோ எடு அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி யாரோ சவுண்ட் விடுறாங்க, அதை கவனிக்க முடியுது. அதை மட்டும் கட் பண்ணிட்டு இதை போட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜகவினர் கிண்டல் பண்றாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, சென்னை ஆலந்தூர் கோர்ட் நீதிபதி முருகேசன் அவர்கள் தனது 5 வயது மகளை புதுக்கோட்டை திருக்கட்டளை ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளியில் சேர்த்துள்ளார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரேக்கிங் நியூஸை பார்க்க முடியுது. ஒரு நீதிபதி தன்னுடைய மகளை கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்த்திருக்காரு அப்படிங்கிறது எவ்வளவு ஒரு பெரிய பரபரப்பான பிரேக்கிங் நியூஸா இருக்கு அப்படிங்கிறது தான் வேதனையின் உச்சம். இதெல்லாம் யூஸ்வலாக நடக்கணும்.
அரசு பணியாளர்கள், அரசியல்வாதிகள், அரசு அதிகாரிகள்லாம் தங்களுடைய குழந்தைகளை அரசு பள்ளிகளில் படிக்க வைக்கணும் அப்படிங்கிற ஒரு ரூல் இருந்திருந்துச்சு அப்படின்னா இந்நேரம் அரசு பள்ளிகளுடைய தரம் எங்கேயோ போயிருக்கும். அதே மாதிரி ட்ரீட்மெண்ட்டு, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும் அரசியல்வாதிகள்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூல் இருந்திருந்துச்சுன்னா இந்நேரம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸுடைய தரமும் எங்கேயோ போயிருக்கும். செந்தில் பாலாஜி அவர்கள் அமலாக்கத்துறையினால் கைது செய்யப்பட்ட போது நெஞ்சு வலி அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட்டு அரசு மருத்துவமனையில் தான் அட்மிட் செய்யப்பட்டார். பிறகு செந்தில் பாலாஜி தரப்பு என்ன பண்ணுறாங்கன்னா நீதிமன்றத்துக்கு போகிறாங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல இருந்து நாங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு மாற அனுமதி கொடுக்கணும் கோர்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்துக்கு போய் பிறகு காவேரி ஹாஸ்பிட்டலுக்கு மாறினார் செந்தில் பாலாஜி அவர்கள். நடக்கிறது திமுக ஆட்சி. செந்தில் பாலாஜி திமுகவுடைய அமைச்சர். அவருக்கு முடியலை அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ஃபர்ஸ்ட் சேர்றாரு. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வேண்டாம், பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு தான் நாங்கள் போகணும், அதுக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்தில் போய் முறையீடு செய்கிறாரு. இது எவ்வளோ பெரிய ஒரு முரண்பாடு பாருங்க. சிட்டிங் மினிஸ்டரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலை நம்பாம பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போனால் பொதுமக்கள் எங்கே போவாங்க? பொதுமக்களுக்கு எப்படி நம்பிக்கை வரும் அரசு மருத்துவமனைகள் மீது அப்படின்னு அப்பவே பெரிய பேசு பொருளாக மாறினுச்சு. அதனால எப்ப அரசியல்வாதிகள் மற்றும் அரசு அதிகாரிகள் தங்கள் வீட்டு குழந்தைகளை அரசு பள்ளிகளில் சேர்க்கிறாங்களோ, அரசு மருத்துவமனையை நம்பி ட்ரீட்மெண்ட்டுக்கு வராங்களோ, அப்பதான் ஜிஹெச்சும் சரி கவர்மெண்ட் ஸ்கூல்ஸும் சரி பயங்கரமாக டெவலப் ஆகும் அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வை. உங்களுடைய பார்வைகள் என்ன மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.